ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ஒரு மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட், உங்கள் ஹீரோயின் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. எஸ், நம்மளுடைய பாப்புலர் சீரியல் மலர் சீரியல் இருக்கு இல்லையா, சன் டிவியில் கரெக்டாக போயிட்டு இருக்கு. எஸ், இந்த சீரியலில் வந்துட்டு ஹீரோயின் பிரீத்தி சர்மா வந்து சீரியல் வந்து குவிட் பண்ணியிருக்காங்க. எஸ், என்ன ரீசன்ஸ் அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் அஸ்வதி, ஸோ நம்மளுடைய மோதலும் காதலும் ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்கு. ஸோ நம்ம அஸ்வதிக்குமே ஒரு நல்ல கம்பேக். ஏன்னா இங்கே ஒரு சீரியல் முடிஞ்சு அங்கே ஒரு சீரியல் உடனே சன் தூக்கிட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ இதுதான் நடக்குது. ஸோ இதுக்கு நடுவில் அவங்க ஏன் குவிட் பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, அவங்க வந்துட்டு ஒரு சில பேர் அங்கே இருக்க ஆர்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்துட்டு பிரெக்னன்சி சீன்ஸ் வந்து சீரியலில் கொண்டு வராங்க. ஸோ ஹீரோயின் வந்து பிரெக்னன்சி ட்ராக் வந்துச்சு அப்படின்னா ஹீரோயினுடைய அந்த மவுஸ் குறைஞ்சிரும், ஏன்னா அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும் அப்படின்ற சில ரீசன்ஸ்னால அவங்க வந்து சீரியல் வந்து குவிட் பண்ணிட்டாங்க. அவங்க அப்போ நடிக்கும் போதே கொஞ்சம் மாதிரி தயங்கினாங்க அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ மேபி அது ரீசனாக இருக்கலாம். அதை தொடர்ந்து அவங்க வந்து மூவிஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே இருக்கு. ஸோ அவங்க வந்து நிறைய மூவிஸ் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ ஏதாச்சும் மூவிஸ் கிளிக் ஆயிருக்கலாம். ஸோ அதனால வேண்டி கூட அவங்க வந்து குவிட் பண்ணியிருக்கலாம். ஸோ சீரியல் வந்து ஒரு பக்கம் அவங்களுக்கு அஃபெக்ட் பண்ணிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ மேபி அந்த ரீசன்னாலையும் அவங்க குவிட் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு கட்ட தகவல்கள் இருக்கு. ஸோ எதுவாக இருந்தாலும் அவங்க அஃபிஷியலாக சொல்ற வரைக்கும் நம்ம சைடில் இது அன்அஃபிஷியலாக வச்சுக்க வேண்டியது அப்படிங்கிறது தான். ஸோ எனவே அஸ்வதிக்கு நல்ல ஒரு கம்பேக் சன்ல அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு நியூ ஆக்ட்ரஸ் தமிழில், ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டே இப்போ ஒரு பெரிய ஹியூஜ் சக்ஸஸ் உங்களுக்கு. அதை தொடர்ந்து ஒரு மலர் சீரியல் ஒரு ஆஃப்டர்நூனுக்கு போயிருக்காங்க. ஸோ சூன் இந்த சீரியல் வந்துட்டு கொஞ்சம், ஏன்னா இப்போ ஆல்ரெடி ஹீரோ வந்து ரீப்ளேஸ் பண்ணியாச்சு, இப்போ ஹீரோயினுமே வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. ஸோ எந்த மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதுக்கு நடுவில் நம்மளுடைய மோதிரம் காதலும் ஹீரோ சமீர் இருக்கார் இல்லையா, ஸோ அவருடைய நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் என்ன அப்படிங்கிறதா ஒரு பெரிய கேள்வி. கண்டிப்பாக விஜயில தான் கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக தான் இப்போ மிஸ்டர் மிஸ்டர் சின்னத்திரையிலுமே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களும் அவங்க ஒய்ஃபும் கலந்துக்கிற மாதிரி. ஸோ இதை தொடர்ந்து கண்டிப்பாக விஜயிலேயே இன்னொரு ப்ராஜெக்ட் அவங்க சீக்கிரம் கமிட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதா. ஸோ சூன் நானுமே அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா வேற சேனல் உங்களை இதை விட்டுறக்கூடாது. ஸோ விஜய் பிடிச்சி வச்சுக்கணும், ஏன்னா நல்ல ஒரு ஆக்டர், ஸோ யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதா. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.